நாம் பயணிக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில் நம்ம பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய பாடல்கள், படங்கள், நம்ம சந்திக்கக்கூடிய மனிதர்கள், நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள், ஒவ்வொரு நொடிகளுமே ஒவ்வொரு வருடங்களுமே நமக்கு ஏதோ விஷயத்தை கற்றுக் கொடுத்துட்டு தான் இருக்குது. ஆனால் அதோட அமௌண்ட் ஆஃப் நம்ம எதை இன் இன்டேக் பண்ணுறோங்கிறது தான் டிஃப்ரென்ஸ் ஆகுது. அது எப்படி முடியும்னா, ஹாய் ஹலோ welcome and வணக்கம், நான் உங்கள் நண்பனுக்கும் நண்பன் RJ Nanban பேசுகிறேன். நம்ம பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நமக்கு ஏதோ விஷயத்தை கற்றுக் கொடுத்துக்குன்னா அது எப்படி நமக்கு எல்லா விஷயங்களும் ஏதோ விஷயத்தை கற்றுக் கொடுக்கும்? சிம்பிளான விஷயம் தாங்க. ஒன்றுமே இல்லாமல் சும்மா ஒரு பேப்பரில் சின்னதாக ஒரு டாட் வச்சு அந்த டாட்டையே உத்து பார்த்துட்ருங்களேன், அது உங்களுக்கு ஏதோ விஷயத்த சொல்லிக் கொடுக்கும். எதையுமே லிசன் பண்ணாமல் சும்மா சும்மா உங்களுக்கு உங்களை சுற்றி இருக்க அட்மாஸ்பியர் சவுண்டு, அது என்ன வேணால் இருக்கட்டும், அது வந்து காக்கா குயிலும் குருவியும் தான் கத்தணும்னா எந்த அவசியமும் இல்லை. அது டிராஃபிக் சவுண்டாக கூட இருக்கலாம். எந்த சவுண்டுமே இல்லாமல் சும்மா ரொம்ப அமைதியாக பக்கத்தில் ஏதோ தண்ணி ஓடிட்டு இருக்கலாம், அந்த சவுண்டு கூட கேட்கலாம். அந்த தண்ணி வந்து டிச்சு தண்ணியாக கூட இருக்கலாம். What ever, எல்லா விஷயமும் நமக்கு ஏதோ விஷயத்தை கற்றுக் கொடுக்குறது இருக்குது. நம்ம பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்கள்லையும் ஏதோ விஷயத்தை நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். கேட்கக்கூடிய பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களும் சொல்கிறேனே, எதுவுமே இல்லாமல் சும்மா ஒரு பேனாவை எடுத்து ஒரு பேப்பரில் சும்மா எழுதி பாருங்களேன், உங்களை அறியாமலேயே ஏதோ விஷயத்தை நீங்கள் புதுசாக எழுதிட்டுருப்பீங்க. அல்லது உங்களை பாதித்த ஏதோ விஷயத்தை, ரீசெண்டாக உங்களை பாதித்த ஏதோ விஷயத்தை எழுதிட்டுருப்பீங்க. நம்ம ஐடியாலஜின்னு சொல்கிறோம்ல, நம்மளோட வாழ்க்கையோட பர்பஸ்ன்னு சொல்கிறோம்ல, அதை நம்ம எந்த ஏஜில் முடிவு பண்ணுறோன்னா, ஒன்று நம்ம வீட்லேயோ அல்லது நம்ம சமூகத்துலேயோ ஏதோ விஷயத்தை நம்ம மேலே நீ இதுதான்பா இதுதான்பான்னு சொல்லியிருப்பாங்க, நம்ம அதை பண்ணிகிட்ருப்போம். இல்லது நம்ம நண்பர்கள் கூட நம்ம ஏதோ காலப்போக்கில் அப்படியே ஜஸ்ட் லைக் that விளையாண்டுட்ருப்போம், அதே நம்மளோட கேரியரை எடுத்து ஓடிட்டுருப்போம் ஸ்போர்ட்ஸில். இல்லை காலேஜ் போயிருப்போம், காலேஜில் எடுத்த ஒரு ஃபீல்டு எடுத்து அப்படியே ஓடிட்டுருப்போம். இல்லைனா நமக்குன்னு ஒரு பர்பஸ் மேக் பண்ணிட்டு நான் ஒரு சிம்பிளாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கேன், ஒரு குழந்தை வந்து பசியோடு வந்து அண்ணா சாப்பிட பசிக்குதுண்ணா அப்படின்னு சொல்லும்போது அது என்னை ரொம்ப பாதிச்சிருக்கும். அதுக்காக நான் ஏதாவது சின்னதாக ஏதாவது முயற்சி எடுத்துகிட்ருப்பேன். What ever, இந்த மாதிரி நமக்கு நினைவு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏதோ ஒரு வகையில் நம்மளை ஏதோ ஒரு வகையில் நமக்குள்ளே அப்படியே பாதித்த விஷயங்களை தான் நம்ம ஐடியாலஜின்னு சொல்லி எடுத்து ஓடிட்டுருப்போம். பட் அது வந்து ஓகே ஃபைன், நல்ல விஷயம். But real purpose of the எல்லாவோட வாழ்க்கையும் என்னென்னா சிம்பிள் லேர்னிங். அந்த பாதிப்பு நமக்குள்ளே ஒரு பாதிப்பு ஏற்படுதுல்ல, அந்த குழந்தை வந்து கேட்கும்போது, அந்த குழந்தை வந்து என்னை கேட்கும்போது எனக்குள்ள ஒரு பாதிப்பு வருதுல்ல, அந்த பாதிப்பு தான் லேர்னிங். அந்த லேர்னிங் எடுத்துக்கிட்டோன்னா நமக்குன்னு அந்த ஐடியாலஜி கிடைச்சதும் அந்த ஐடியாலஜி நோக்கி ஓடிட்டுருப்போம். அந்த learning learning is the only purpose of the life அப்படின்னா மிகையல்ல. ஒரு வழியாக ஒரு முப்பது டைம் முயற்சி பண்ணி சொல்ல வந்தது சொல்ல முயற்சி பண்ணி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்டா இவ்வளோ கஷ்டப்பட்டு சொல்கிற அப்படின்னா, கஷ்டப்பட்டுலாம் சொல்ல, நான் ஒரு ஸ்கிரிப்ட் எழுதிட்டு இருந்தேன். அதுக்காக சும்மா அப்படியே சுற்றி இருக்க விஷயங்களை அப்சர்வ் பண்ண முயற்சி பண்ணும்போது எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப பாதிச்சிச்சு. கூடிய சீக்கிரம் அந்த ஸ்கிரிப்டை உங்கள் எல்லாருக்கும் முன்னாடி அப்படியே கொஞ்சம் பிரம்மாண்டமாக சொல்லணும்னு ஆசை. பட் பார்ப்போம், கற்றுக்கொண்டே இருக்கிறேன், காலம் கை கொடுக்கும்போது.